மரங்களில் மழை காலங்களில் வளரக்கூடிய காளான்களை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? வணக்கம், நான் உங்கள் Thaayagam Vijay. தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். பொதுவாக பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் எல்லா பகுதிகள்லையுமே மக்கி போன மரங்களில், குப்பைகளில், ஓரமாக கொட்டி வச்சிருக்கக்கூடிய குப்பைகளில், இருந்துகிட்டே இருக்கக்கூடிய மரங்களோட பட்டைகளோட ஓரங்கள்லாம் நிறைய காளான் வளர்றதை நம்ம கவனிச்சிருக்க முடியும். இப்போ காளானில் பார்த்தீங்கன்னா முத காளான் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு வகையான பூஞ்சான தாவர வகையை சேர்ந்தது. இந்த காளான் நிறைய ரகங்கள் இருக்குது. உலகம் முழுவதும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா கணக்கில் இல்லாத அளவுக்கு காளானுடைய வகைகள் இருக்குது. அந்த மரத்தை பொறுத்து, அந்த தாவரத்தை பொறுத்து நிறைய வகையான காளான்கள், நிறைய இனங்கள் இருக்குது. இப்போ இந்த காளான்களை பொதுவாக நம்ம உணவுல எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ரகங்கள் இருந்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ரகங்களுக்குள்ளதான் உணவுக்கு உகந்த காளான்கள் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு நம்மெல்லாம் சந்தைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய சிப்பி காளானாக இருக்கலாம், பட்டன் காளானாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரியான காளான்களாக வளர்க்குறாங்க செயற்கையாக. அதுக்கான கால சூழ்நிலை ஏற்படுத்தி பூஞ்சான விதைகளை லேப்ல உற்பத்தி பண்ணி அதை போட்டு வளர்த்து அது ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணுறாங்க. அதை நம்ம உணவுக்கும் நம்ம தொடர்ச்சியாக எடுத்துகிட்டும் இருக்கிறோம். காளான் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடாதவங்க சைவம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா அவங்க காளானை கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. காளான்ல இருக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இருக்கிறதுலே அதிக பாய்சன் காளான் தான், இருக்கிறதுலே அதிக சத்து காளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு காளான் வளர்க்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் நமக்கு தெரிவிச்சிருந்தாரு. அப்போ இருக்கிறதுலே அதிக பாய்சன் அப்படின்னா அது என்ன காளான்? அப்ப நம்ம பொதுவாக காளானை சாப்பிடும்போது ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். சந்தையில கிடைக்கிறது எல்லாமே வளர்ப்பு முறையில வருது, அப்ப அதுல சிக்கல் கிடையாது. விதையை லேப்ல உற்பத்தி பண்றாங்க, இங்க காளானை உற்பத்தி பண்றாங்க, அதை நம்ம சாப்பிட போறோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா நிறைய இயற்கையா மரங்கள்லையும் தாவரங்கள்லையும் காடுகள்லையும் தோட்டங்கள்லையும் நிறைய காளான்கள் முளைக்குது. சிலர் அந்த காளான்களை எடுத்து இயற்கையா வளருது, அப்ப அதை நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு நினைச்சு சாப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி மட்டும் தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க. ஏன்னா காளான்ல இருக்கிறதுலே அதிக பாய்சனும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பாய்சனான காளான்களும் இருக்கு, விஷத்தன்மை இருக்கக்கூடிய காளான் ரகங்களும் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம தோட்டத்துல மரத்துல வளர்ந்திருந்தது காளான். ஏற்கனவே நம்ம நண்பர் நம்ம பக்கத்துல ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, குப்பையில வந்து ஒரு பெரிய காளான், ஒரு காளான் அஞ்சு கிலோல இருந்து எட்டு கிலோ அளவுக்கு பெருசா வந்துருந்துச்சு. அதை புகைப்படமும் வீடியோவும் எடுத்து அனுப்பிச்சு இதை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அதை பத்தி ஆராய்வு செய்யும்போது என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, தீ வச்ச இடங்கள்ல வளரக்கூடிய காளான்களை கண்டிப்பா சாப்பிடவே கூடாது. காரணம் என்னன்னா, காளான் வளர்றதுக்கான பேஸே என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கழிவுகள் தான். அப்ப அந்த கழிவுகள்ங்கும் போது குப்பை, குப்பையை வந்து நம்ம எரிச்சிருக்கோம் அப்படின்னா எரிச்ச இடத்துல பிளாஸ்டிக் இருந்திருக்கலாம், இல்லைன்னா என்னன்னே தெரியாத நிறைய நுண்கிருமிகள் அங்க இருக்கலாம். இப்போ அதெல்லாம் வளரும் போது அந்த காளான்ல தான் அந்த சத்துக்கள் வந்து சேரும். அப்ப அந்த சத்துக்கள்னு சொல்றதை விட அந்த நெகிழிகளுடைய நுண் அந்த மைக்ரோ ஸ்டேஜ், நானோ ஸ்டேஜ் எல்லாமே அதுல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ தீ வச்ச இடத்துல வளரக்கூடிய காளான்களை யாரும் சாப்பிடவே கூடாது அப்படிங்கன்னு கணக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கடுத்து மரங்கள்ல வளரக்கூடிய காளான், மரங்கள்ல வளரக்கூடிய காளான் கட்டாயம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, மரங்கள்ல வளரக்கூடிய காளான் பாய்சன் தன்மையா இருக்குமா. அப்போ அந்த மாதிரி மரங்கள்ல வளரக்கூடிய காளான்களையும் கட்டாயம் தவிர்க்கிறத மறுத்துக்கணும். இப்ப நம்ம தோட்டத்துல வளர்ந்த இந்த காளான் இப்ப நம்ம ஒரு ரெண்டு நாளா லைட்டா தூறல் தான் தூறிட்டு இருக்கு. அந்த தூறலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி காளான் காலைல வந்து நிறைய வளர்ந்துருந்துச்சு. இப்போ அதை புகைப்படம் எடுத்து நண்பர்கிட்ட கேட்கும்போது மரங்களில் வளர காளானை மட்டும் தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க, அதில் விஷத்தன்மை இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொன்னாங்க. இப்போ நீங்களும் உங்கள் தோட்டங்கள்லையோ எங்கே இருந்தாலும் சரி மரங்களில் வளர காளானை சாப்பிடாதீங்க. ஏன்னா நிறைய நபர்கள் உணவுங்கிறது அடிப்படை ஆதாரம், வாழ்வியலுக்கான அடிப்படை ஆதாரம். அப்போ அந்த உணவியல் வாழ்வியல் முறையாக இருக்கணும். அந்த வாழ்வியல் முறையில் இந்த மாதிரியான ஒரு சில நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ நம்ம இயற்கையாக தான் வளருதுன்னு நிறைய சாப்பிட்ற நண்பர்களை பார்க்க முடியுது. சாப்பிட்டுட்டு சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில காளான்கள் உயிரிழப்பு கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ காளான்களை உணவுல எடுத்துக்கணும் அப்படின்னா கவனம் தேவை. மரங்களில் வளரக்கூடிய காளான்களை சாப்பிடாதீங்க, தீ வச்ச இடங்களில் வளரக்கூடிய காளான்களை சாப்பிடாதீங்க. காளான்ல மழை காலங்களில் ரொம்ப நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். இந்த தவறை நண்பர்கள் யாரும் செஞ்சிடாம இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து உதவுங்க. நன்றி.